ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு மூணு வந்து free material பார்க்க போகிறோம். அந்த த்ரீ free material இருந்தாலே தமிழில் வந்து நம்ம குறைஞ்சது நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் எடுக்கலாம் நம்ம ஹண்ட்ரடுக்கு. அதாவது இந்த த்ரீ மெட்டீரியல்ஸ் எப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு மெட்டீரியல் என்ன அப்படின்னா நமக்கு வந்து யூனிட் செவன் அப்படின்னு சொல்லி தமிழில் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த திருக்குறள் இருபது அதிகாரம். அதுக்கப்புறம் வந்து தமிழ் அறிஞர்கள் அவங்கெல்லாம் கொடுத்துருப்பாங்க தெரியுமா, அந்த பதினஞ்சு கொஷின்ஸ் எங்கெங்கே கவர் ஆகுது. அந்த பதினஞ்சு கொஷின்ஸ் மட்டும் இல்லாமல் நமக்கு ஜிஎஸ்ல தமிழ் ரிலேட்டடாக இருக்கும் பார்த்தீங்களா, அதுவும் இதில் கவர் ஆகுது. அப்படிங்கும்போது நம்ம வந்து புக்கில் வந்து என்னென்ன இம்பார்ட்டன்ஸ் படிக்கணும், அது எப்படி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு மெட்டீரியல் தான் பதினஞ்சு கொஷினுக்கு. அப்புறம் இலக்கணம் எண்பத்தஞ்சு கொஷின்ஸ் பார்ப்போம். அதுக்கப்புறம் சிலபஸ் வைஸ் வந்து நமக்கு எப்படி எப்படி டாபிக் எங்கெங்கே கவர் ஆகுது அப்படின்ற நோட்ஸ் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் மூணு மெட்டீரியல் பார்ப்போம். அதில் ஃபஸ்ட் மெட்டீரியல் பாருங்கள். அந்த பதினஞ்சு கொஷின் அப்படிங்கும்போது நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க, இருபது அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க, அப்புறம் அறநூல்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ் தொன்மையில் வந்து எந்தெந்த ஆத்தர்ஸ் வருவாங்க, எந்தெந்த ஆசிரியர்கள் வருவாங்க அப்படின்ற மாதிரி யார் வருவான்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா இவங்க இருக்கிறதுல வந்து நமக்கு வந்து ஜிஎஸ்லேயும் கவர் ஆகும். அதனால் ஏன்னா இப்போ வந்து டிகேசி அப்படின்றது, அப்புறம் பாவம் பாவேந்தர் பாரதிதாசன் அப்படின்றது, அதுக்கப்புறம் வந்து வேலுநாச்சியார். ஸோ இவங்கெல்லாம் நமக்கு வந்து ஜிஎஸ்லேயும் கவர் ஆவாங்க. அதான் ஜிஎஸ்ல பாருங்கள் யூனிட் த்ரீ. ஸோ யூனிட் த்ரீல பாருங்கள் அம்பேத்கர், காமராஜர், ஏன்னா அவங்களாம் நம்ம தமிழ்லையும் படிப்போம், நம்ம ஜிஎஸ்லையும் படிப்போம். பாரதியார் அவங்களாம், மூல ராமாமிர்தம்மாள், முத்துலட்சுமி அம்மையார், முத்துலட்சுமி அம்மையார் மூல ராமாமிர்தம்மாள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ மூல ராமாமிர்தம் பற்றியும் நமக்கு பிவைக்கும் நிறைய தடவை வந்திருக்கு. ஸோ அது அதுக்கப்புறம் யூனிட் சிக்ஸ், யூனிட் சிக்ஸ் ஃபுல்லாக நமக்கு தமிழ்நாடு ரிலேட்டடாக வைப்பாங்க. தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு மற்றும் மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் மற்றும் அதுதான் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படிங்கும்போது மேக்ஸிமம் நமக்கு தமிழில் தான் வரும். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம தமிழ் வந்து ஒன்ஸ் வந்து புக்கில் வந்து சிலபஸ் வைஸ் படிக்க முடியும், புக் வைஸ் நம்ம படிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதில் தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆக்சுவலாக வந்து சாய்ஸ் அகாடமியில் சார் கொடுத்தது தான். ஆக்சுவலாக எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா நியூ புக்கு, அதுக்கப்புறம் பழைய புக் ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. க்ரீன், எல்லோ, ரெட்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ க்ரீன் அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட், எல்லோ அப்படின்னா வந்து நமக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட், ரெட் அப்படின்னா அந்த அளவுக்கு இம்பார்ட்டனே கிடையாது அப்படின்ற அளவுக்கு பிரித்து கொடுத்துறாங்க. ஏன்னா டாபிக்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ கலைச்சொற்கள் நமக்கு தனியாக கொஷின்ஸ் இருக்கும், சொற்பொருள் இருக்குன்றனால அந்த நம்பர் ஆஃப் கொஷின்ஸுமே கொடுத்துருக்காங்க. இத்தனை இருக்குது அந்த லெசனில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ பாருங்கள், sixth to twelfth new book, sixth to twelfth old book, அதுக்கப்புறம் சிறப்பு தமிழ். ஸோ எல்லாமே கொடுத்து எவ்வளோ கண்டென்ட் நம்ம படிக்கணும் அப்படின்ற அளவு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு இது கொடுத்துருக்காங்க பாருங்கள், இன்பத்தமிழ், தமிழ் கும்மி, வளத்தமிழ். ஸோ மூணு க்ரீனில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ் எழுத்துக்கள் வகையும் தொகையும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கனவு பழுத்தது மேக்ஸிமம் நமக்கு துணைப்பாடம் வந்து மேக்ஸிமம் நமக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது, ஜஸ்ட் நம்ம ரீட் பண்ணால் போதும்.
ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அவங்க எல்லா இதுக்குமே கொடுத்துருக்காங்க. நியூ புக்கும் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓல்டு புக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபஸ்ட்டு பிடிஎஃப் இது வந்து ஃபிஃப்டீன் கொஷின்ஸுக்கு ப்ளஸ் ஜிஎஸ்லேயுமே நமக்கு கவர் ஆகும். அந்த ஜிஎஸ் அப்படின்றத நம்ம ஜிஎஸ்னு இங்கே கொடுத்துருப்பாங்க நமக்கு. ஸோ இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நியூ புக் முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே பழைய சமச்சீர் புக்கு எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ ஜிகேல வந்து ராமலிங்க அடிகள் இருக்காங்க. ஸோ அந்த டாப்பிக்கு இது வந்து திருக்குறள் நமக்கு இருக்குது. ஸோ அது அதே மாதிரி இங்கே என்னென்ன ஆக்சுவலாக அது வந்து தமிழில் கவர் ஆகுதா, ஜிகேல கவர் ஆகுதா, அப்படி கவர் ஆகுச்சு அப்படின்னா இதில் கவர் ஆகுது அப்படின்னு சொல்லி நமக்கு க கம்ப்ளீட்டாக கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு பிடிஎஃப். இது வந்து நமக்கு வந்து நியூ புக் ஓல்டு புக் என்ன படிக்கணுன்ற தாண்டி நமக்கு யூனிட் எயிட் வந்து முன்னாடி இருந்துச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து அது வந்து தமிழ்நாடு ரிலேட்டடாக இருக்கிறதுக்கு பிவைக்யூ அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இங்கே வந்து கொஷின்ஸும் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி ஆட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு பிடிஎஃப் வந்து நமக்கு வந்து படிச்சதுக்கும் அதுக்கப்புறம் பிவைக்யூ ரிவைஸ் பண்ணுறதுக்கும், ஏன்னா சங்ககாலம் முதல் இக்காலம் வரை அப்படின்னு சொல்லி மேக்ஸிமம் கொஷின்ஸ் வந்து இதில் வந்து நிறையா ரைஸ் ஆகும். ஸோ இதில் திருக்குறள் கொஷின்ஸும் நிறையா இருக்குது நமக்கு. ஸோ இதில் வந்து நமக்கு ஒரு பிடிஎஃப் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு பிடிஎஃப் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு பிடிஎஃப் என்ன அப்படின்னா நமக்கு வந்து இலக்கணம் இருக்குது பார்த்தீங்களா. இலக்கணம் டாபிக் வைஸ் வந்து நியூ புக், ஓல்டு புக், அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ஓல்டு புக் எடிஷன் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த two thousand three to eight அப்படின்னு சொல்லி. அந்த சமச்சீர் வந்து நமக்கு டூ தௌசண்ட் டுவெல்லில் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு சமச்சீர் வந்து டூ தௌசண்ட் டுவெல்லில் தான் வந்திருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி இருந்த புக்ஸ் அந்த மாதிரி எல்லாமே நமக்கு இலக்கணம் பேசிஸில் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த டாபிக்ஸுமே இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்கள். மொத்தம் அப்படியே ஒவ்வொரு டாப்பிக்காக கொடுத்து அதுக்கான பேஜ் நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஒரு பிடிஎஃப் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எதுக்கு நம்ம யூஸ் ஆகும் அப்படின்னா வந்து நமக்கு வந்து இலக்கணம் எண்பத்தஞ்சு கொஷின் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாம்பிள் வந்து சில டாபிக்ஸ்லாம் வந்து நமக்கு நியூ புக்கோட ஓல்டு புக் நிறையா இருக்கும். இப்போ வந்து மரபு தொடர்கள், மரபு பெயர்கள்லாம் வந்து நீங்கள் ஓல்டு டுவெல்த்து புக் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நியூ புக்கோட அங்கே ரொம்ப நிறையா கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சில ச டாபிக்ஸுக்கெலாம் நம்ம நியூ புக்கோட ஓல்டு புக் வந்து ப்ரிஃபர் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அதுலேருந்து கொஷின்ஸ் அரைஸ் ஆகலாம். ஸோ தமிழுக்கு வந்து இந்த ரெண்டு பிடிஎஃப் வந்து ரெஃபர் பண்ணிவிட்டு பிவைக்யூ நீங்கள் ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா மேக்ஸிமம் நம்ம ஸ்கோர் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ் தமிழுக்கு. ஸோ பாருங்கள், எக்ஸாம்பிள் நான் காட்டுறேன். இது வந்து எயித்து வந்து ரொம்ப பழைய எடிஷன். எக்ஸாம்பிள் வந்து இந்த two thousand five edition, two thousand ஃபோர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா அந்த எடிஷன் புக்கு. ஸோ இங்கே பாருங்கள், நிறையா வந்து நமக்கு கிழமை பெயர்கள் கொடுத்துருக்காங்க. அப்புறம் தாவர உறுப்பு பெயர்கள் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இந்த முருங்கைக்கீரை, அந்த தென்னங்கீற்று இதெல்லாம் பிவைக்யூல நம்ம கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா செடி கொடி மரம், மரத்தொகுப்பு பெயர்கள் அதுன்றது, அதுக்கப்புறம் பொருட்கள், அதாவது இதெல்லாம் வந்து நமக்கு பிவைக்யூலேருந்து வந்து நிறையா கொஷின்ஸ் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டியில் கேட்டிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வினை மரபு பெயர்கள். ஸோ இதெல்லாம் வந்து நிறையா இருக்குது. ஸோ அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இது வந்து நீங்கள் வந்து ஒரே இடத்துல படிக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் சொன்னேன் இதெல்லாம் வந்து கம்ப கம்பைல் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இதோட பிடிஎஃப்பும் நான் சென்ட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த புக்கோட பிடிஎஃப் ஆல்ரெடி நம்ம வந்து கட் பண்ணி சென்ட் பண்ணியிருப்போம். ஆல்ரெடி அந்த ரெண்டு பிடிஎஃப்பும் நம்ம டெலிகிராமில் சென்ட் பண்ணியிருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எல்லாம் ஒரே இடத்துல படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதெல்லாம் பிவிக்ல கேட்டிருக்காங்க. ராமன் கூரையை வேய்ந்தனர் அப்படின்றது, கூடையே முடைந்தார்கள் அப்படின்றது. ஸோ இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து ஆல்ரெடி தான் நியூ புக்ஸ்லேயே இருக்குது. இது இது அதுக்கப்புறம் பசு கன்று ஈன்றதுன்னு வரும். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் தேர்டு பிடிஎஃப் என்னன்றதை பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க கவர்மெண்ட் மெட்டீரியல் தான். So government material for T N P S C Tamil அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக வந்து இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ டாபிக் வைஸ் பாருங்கள், T N P S C group four study மெட்டீரியல்னு கொடுத்துருக்காங்க. அது நமக்கு வந்து டாபிக் வைஸே இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், டாபிக் வைஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இங்கே கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு டாபிக் வைஸ் போயிடும். இங்கே டாபிக் வைஸ் இருக்குது பாருங்கள், பிரித்தெழுதுக. ஸோ இங்கே பாருங்க, டாபிக் வைஸ் கொடுத்துருவாங்க, பிரித்தெழுதுக, சந்திப்பிள்ளை, குரல் நெடில் வேறுபாடு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா இப்போ நான் எக்ஸாம்பிள் வந்து இப்போ வந்து குரல் நெடில் வேறுபாடு நான் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து வலஞ்சுழி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து இலக்கணம் கொடுத்து ஒவ்வொன்றா கொடுத்து அதுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ அப்படின்றத ஒவ்வொன்றா கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபுல்லாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்து தான் குரல் நெடில் வேறுபாடு கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படி கொடுத்துமே நமக்கு வந்து எக்ஸ எக்ஸசைஸ் சம்ஸ் மாதிரி நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே பாருங்கள், இதெல்லாம் நமக்கு தமிழ் புக்கில் இருக்கிறது தான். ஸோ சிரம்ன்றது, இலக்கி, வண்டி இழுப்பது அப்படின்னு இதெல்லாம் சிக்ஸ்த்து புக்கில் இருக்கும். அதுக்கப்புறம் தேர்வு நோக்கில் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் எக்ஸாம்பிள்ஸ் சம்ஸ் நமக்கு சில பேர் கொடுத்துருக்க மாதிரி நமக்கு தமிழில் வந்து சில பேர் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மெட்டீரியல் வந்து நமக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு இதை நம்ம இலக்கணம் பார்த்துட்டோமா பாருங்கள், அவ ஒவ்வொரு யூனிட்டாக கொடுத்துருப்பாங்க பாருங்கள். அழகு ஒன்று கொடுத்துருக்காங்க, அழகு இரண்டு கொடுத்துருக்காங்க, சொல்லகராதி. ஸோ வந்து அதுக்கப்புறம் அப்படியே பாருங்கள், அப்படியே ஒவ்வொரு டாப்பிக்குமே நமக்கு அப்படியே கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலாக ரிப்பீட்டட் டாபிக்ஸ் ரிப்பீட்டட் டாபிக்ஸ் வந்துச்சுன்னா அவங்களே கொடுத்துருப்பாங்க, ரிப்பீட்டட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அழகு மூன்று, அழகு நாலு கலைச்சொற்கள். சில கலைச்சொற்கள் மட்டும் ரிப்பீட்டட் டாபிக்ஸ் அப்படின்றனால நமக்கு வந்து இதில் கொடுக்கல ஃப்ரெண்ட்ஸ். மேக்ஸிமம் ரிப்பீட்டட் டாபிக்ஸ்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ வந்து பாருங்கள், இப்போ அறநூல்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ பாவேந்தர், இப்போ பாவேந்தர் பற்றி பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும் மெட்டீரியல் உள்ள உங்களுக்கு. ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்தில் வந்து இந்த பாடல் வரி கொடுத்துருக்காங்க, அவங்களோட காலம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பாவேந்தர் எப்படி இது பண்ணுவாருன்னு சொல்லிட்டு அப்படியே ஒவ்வொன்றா கொடுத்துட்டு அவங்களோட சிறப்பு பெயர்கள், அதுக்கப்புறம் வந்து அவங்க பாடல்கள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக அப்படியே கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அப்படியே பார்க்கும்போது நமக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப நீட்டாக இருக்கும் நமக்கு. ஸோ இந்த மாதிரி பா நீங்கள் வந்து ரிவைஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த மெட்டீரியல் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூணு மெட்டீரியல் தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக்சுவலாக இந்த மூணு பிடிஎஃப் வந்து மேக்ஸிமம் தமிழுக்கு வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி நம்ம அந்த ரெண்டு பிடிஎஃப் சாய்ஸ் அகாடமி பிடிஎஃப் ரெண்டுமே நம்ம சென்ட் பண்ணியிருக்கோம் டெலகிராமில். அதே மாதிரி நம்ம பிவைக்யூமே நமக்கு வந்து ஃபுல் தமிழ் எலிஜிபிலிட்டி பிவைக்யூ சென்ட் பண்ணியிருக்கோம். டாபிக் வைஸ் நம்ம தமிழ் சென்ட் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நம்ம old edition two thousand eight அந்த எடிஷன் கட் பண்ணி சென்ட் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் வந்து அதுவும் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவு வந்து உங்களோட ஸ்டடி சர்க்கிள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இதை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.